ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி நாம் இருக்கிற இடங்களிலே நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை நாம் தாழ்த்தி தேவ சமூகத்திலே ஜெபிப்போமாக. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எங்கள் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய திருக்குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான நல்ல நாளுக்காக நேரத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவருடைய சத்தத்தை கேட்கும்படி தேவ சமூகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோடு பேசும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் சுகமாக இருப்பீங்க அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். நீங்கள் சுகமாக இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்தி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த நாளிலும் கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய செய்கைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. பிரியமானவர்களே, ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கும்படி நான் விரும்புகிறேன். ஒரு அருமையான குடும்பம். அந்த குடும்பத்தில் தகப்பனும் தாயும் மரித்து போனார்கள். தகப்பன் மரிக்கும் போது தன்னுடைய மூத்த மகனிடத்தில் இளைய மகனை நீ நன்றாய் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒப்படைத்து விட்டு மரித்து போனார்கள். இரண்டு பேரும் தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் இளையவனுடைய குணங்களும் அவனுடைய நண்பர் வட்டாரமும் மிகவும் மோசமாகிக் கொண்டே இருந்தது. காலங்கள் வந்தது. மூத்த சகோதரன் ஒரு வழக்கறிஞராக மாறினார். ஆனால் இளையவனோ அவனுடைய செயற்கை தவறான நண்பர்கள், மதுபான பழக்கம், இன்னும் பலவிதமான பாவ காரியங்களிலே அவன் இழுப்புண்டு போனான்.
ஒரு நாள் மூத்த சகோதரனுக்கு காவல் நிலையத்திலிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. உங்களுடைய தம்பி இந்த காவல் நிலையத்திலே இருக்கிறார், நீங்கள் உடனடியாக வர வேண்டும் என்று சொன்னபோது வழக்கறிஞராக இருந்த அண்ணன் வேகமாக காவல் நிலையத்திற்கு போய் விசாரித்த போது, உங்களுடைய தம்பி இந்த குறிப்பிட்ட இடத்திலே திருடி அவனும் அவன் நண்பர்களும் இருக்கும்போது நாங்கள் அவனை கண்டுபிடித்திருக்கிறோம், இப்பொழுது அவன் சிறைச்சாலைக்குள் இருக்கிறான் என்று சொன்னபோது அவனுடைய அண்ணன் வழக்கறிஞராக இருந்தவர் அவன் சிறைச்சாலைக்கு போன பிற்பாடு அவனுக்காக வாதாடி நீதிபதியினிடத்திலே இரக்கத்தை கேட்டு தண்டனைகள் குறைக்கப்பட்டு சீக்கிரமாக அவன் விடுதலையாக்கப்பட்டான். மறுபடியும் சகோதரன் சொன்னான், இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நீ செய்யாதே என்று சொன்னான். சில ஆண்டுகள் கழித்து வழக்கறிஞராக இருந்த அண்ணன் மறுபடியும் ஒரு தேர்வு எழுதி நீதிபதியாக அவர் மாறிவிட்டார். இதே தம்பி சில ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஒரு வீட்டிலே திருடும்போது கண்டுபிடிக்கப்பட்டதனால் எங்கே வெளியே சொல்லிவிட்டால் தன்னுடைய உயிர் போய்விடும் என்று அறிந்து அவர்களை கொலை செய்து விடுகிறான். இறுதியிலே காவல்துறையினர் அவனை கைது செய்கிறார்கள். சிறைச்சாலைக்குள்ளே அவன் அடைக்கப்படுகிறான். மீண்டும் அவன் வரக்கூடிய அந்த நாட்களிலே இந்த கோர்ட்ல ஜட்ஜாக இருந்த இந்த நபர் கூர்ந்து பார்க்கும்போது குற்றவாளி கூண்டிலே இருக்கிற நபர் என்னுடைய தம்பி அல்லவா? ஐயோ, என் பேச்சை அவன் கேட்காமல் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்குள் சிக்கிக் கொண்டானே என்று சொல்லி அவனுக்காக மனம் வருந்தினார். தம்பிக்கு ஒரு பெரிய தைரியம். ஆகா, வழக்கறிஞராக இருந்தபோதே என்னுடைய அண்ணன் எனக்காக வாதாடி என்னை விடுதலையாக்கி விட்டார், கண்டிப்பாக நான் விடுதலையாகி விடுவேன் என்கிற எண்ணம் அவனுக்கு வந்தது. செய்த தவறை குறித்து கொஞ்சம் கூட குற்ற உணர்வு அவனுக்கு இல்லாமல் அவன் காணப்பட்டான். பிற்பாடு அங்கே நீதி அரசர் நீதி எழுதும் போது அவனுக்கு மரண தண்டனை எழுதி தன்னுடைய பேனாவின் நுனியை உடைத்தார்.
அந்த நீதிமன்றத்தில் இருந்து கதறி அழுதான், அண்ணா, அப்பொழுது நீங்கள் வழக்கறிஞராய் இருக்கும் போதே என்னை காப்பாற்றினீர்கள், இப்பொழுதோ நீங்கள் ஒரு நீதிபதி, என்னை எப்படியும் காப்பாற்றுவீர்கள் என்று சொன்னார். அப்பொழுது அன்பானவர்களே, அண்ணன் சொன்னான், அன்றைக்கு நான் வழக்கறிஞர், உனக்காக வாதாடி உன்னை காப்பாற்றுவதற்கான நிலைமை எனக்கு இருந்தது. ஆனால் இப்பொழுதோ செய்த குற்றம் நிரூபிக்கப்பட்டபடியால் நீ தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் நீதிபதியாக உனக்கு செயல்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அங்கே தன் சொந்த சகோதரனுக்கு அவர் மரண தண்டனை எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவும் இன்றைய நாட்களில் உங்களுக்காக எனக்காக அவர் ஒரு வழக்கறிஞராக பிதாவினுடைய முகத்தை நோக்கி பார்த்து தான் இந்த ஜனங்களுக்காக பட்ட சிலுவை பாடுகளை நினைத்து, பிதாவே இந்த ஜனங்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அவர் வழக்கறிஞராக வாதாடி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வரும், வெள்ளை சிங்காசனத்திலே நியாயாதிபதியாக நீதி அரசராக வீற்றிருப்பார். அப்பொழுது நமக்கு சமயம் கிடைக்காது. நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தோம், மரிக்கும் வரையிலையும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தோமா என்பதுதான் அங்கே நியாய தீர்ப்பில் குறிப்பிடப்பட போகிறது. எனக்கு அன்பானவர்களே, அவன் அவனுடைய செய்கைகளுக்கு தக்கதான ஒரு பலனை ஆண்டவர் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பிலே கொண்டு வரப்போகிறார். இதை கேட்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இதுவரையிலேயும் பல காரியங்களை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருப்பீன்னு சொன்னால், இன்றைக்கு இயேசு உங்களுக்கு வழக்கறிஞராக நின்று உங்களை விடுவிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் தொடர்ந்து நீங்கள் அதிலிருந்து வெளிவராமல் அதிலே நீங்கள் நிலைத்திருப்பீன்னு சொன்னால் ஒரு நாள் வரும், அன்றைக்கு இயேசு வெள்ளை சிங்காசனத்திலே அமர்ந்திருப்பார். அவருக்கு முன்னாய் புத்தகங்கள் திறக்கப்படும். அன்றைக்கு நியாய தீர்ப்பு நமக்கு உண்டு. இந்த வார்த்தையை கேட்கிற நண்பு சகோதரனே, சகோதரியே, இது கிருபையின் காலம். ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக பிதாவினிடத்திலே ஒரு வழக்கறிஞரை போல அவர் வாதாடி கொண்டிருக்கிறார். இந்த கிருபையின் நாட்களை பயன்படுத்தி என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உம்முடைய பாவ காரியத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய் கிடைக்கக்கூடிய இலவசமான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். குறிப்பிட்ட காரியத்தில் எனக்கு விடுதலை இல்லை, குறிப்பிட்ட காரியத்தில் நான் அடிக்கடி விழுந்து போகிறேன், என்னால் இதிலிருந்து ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியவில்லை என்று யோசிக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை தர உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கண்களை மூடி என்னோடு ஜெபிக்க நீங்கள் ஆயத்தமா? நல்ல ஆண்டவரே, பிதாவினுடைய சமூகத்தில் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற எங்கள் நல்ல வழக்கறிஞரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் வருவதற்கு முன்பு அப்பா நாங்கள் மனம் திரும்பி உம்முடைய அன்புக்குள் கடந்து வர எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. எத்தனை பேர் இன்றைக்கு ஆண்டவரே, எத்தனை பேருக்காக நீர் வழக்காடுகிறீரோ அத்தனை பேர் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம், மனம் திரும்ப ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற திருச்சபைகளுக்கு நீங்கள் கடந்து செல்லும்படி உங்களை அன்பாய் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஒருவேளை திருச்சபைக்கு போவதற்கு எவ்விதத்திலும் எங்களுக்கு வழி இல்லை என்று சொல்வீர்கள் சொன்னால் கீழே தெரிகிற எங்கள் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை நாங்கள் விசாரித்து உங்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லி உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற திருச்சபையிலே உங்களை அங்கத்தினராக, உங்களை நல்ல ஒரு கர்த்தருடைய பிள்ளையாக நாங்கள் சேர்க்க விரும்புகிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.